ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலிஃப்ளவர் கிரேவி பண்ண போகிறோம். அது தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். காலிஃப்ளவர் ஒரு பூ எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டிலேயே விளைஞ்ச பூவு. அதுக்கப்புறம் நான் அதனால் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இதில் எந்த ஒரு பூச்சியும் இல்லாதனால அப்படியே சும்மா கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன் கழுவிட்டு. நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற பூவாக இருந்தால் அதை சுடுதண்ணியில் போட்டு எடுக்கணும். சுடுதண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பும் போட்டு அந்த பூவை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ ஒரு பூ எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, 2 இனுக்கு கருவேப்பிலை, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நாங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றனால அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். காரம்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இது ஒரு மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நான் வந்து கடலை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு. சோம்பு வந்து நல்லா எண்ணெயிலேயே பொரியணும். அப்போந்தான் நல்லா அதோடைய மணமெல்லாம் அந்த எண்ணெயில் நல்லா இறங்கும். நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா சோம்பு பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும், கோல்டன் ப்ரௌனில் வதங்கட்டும். வதங்கினா தான் கிரேவிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஸ்பூன் பாருங்கள், இந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சொல்ல மறந்துட்டேன், போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் போடுங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா ஒரு வதக்கு. வதக்கின உடனே தக்காளி எடுத்து போட்டுருங்க. இன்னும் இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்கும் இல்லைங்களா, அதனால் இப்போது இந்த ஒரே ஒரு தக்காளி அதையும் போட்டுருங்க. போட்டு இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளியும் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த கருவேப்பிலை ஒரு பச்சை மிளகா லேசாக கீறி போட்டுருங்க, இல்லைன்னா வெடிக்கும். இப்போ வந்து இந்த எடுத்து வச்ச தூளெல்லாம் ஒவ்வொன்றா போட்டுடலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மூணும் போட்டாச்சு. போட்டு இதை பச்சை லைட்டாக அந்த எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அப்போ தான் அந்த காலிஃப்ளவர் மசாலா வந்து நல்லாயிருக்கும். இப்போ அந்த காலிஃப்ளவரை போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா இந்த மசாலாவோடு சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி விடுங்க. இந்த பூ வேகிற அளவுக்கு தண்ணி.
இது நல்லா வேகட்டும். நல்லா கிரேவியாக வேணும் அப்படின்னா வெங்காயம் தக்காளியை அதிகமாக போட்டுக்கோங்க. இப்படி மசாலா ஒன்றோட ஒன்று அந்த காலிஃப்ளவர் மசாலா எல்லாம் பெரட்டி ஒன்றோட ஒன்று பெரண்டு வர மாதிரி இருக்குதுன்னா வெங்காயம் தக்காளியை குறைச்சிக்கோங்க. இது சாதத்துக்கு தொட்டுக்கிறது தான். கிரேவி பதத்தில் வச்சோம்னா சப்பாத்திக்கெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா அந்த வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம 10 நிமிஷம் சொன்னேன் இல்லைங்களா, அதில் 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அந்த கரம் மசாலா இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து போட்டுடலாம். கரம் மசாலா எப்போவுமே ஃபஸ்ட்லேயே போடக்கூடாது, கடைசியாக தான் போடணும். மிச்சம் 5 நிமிஷம் கொதிக்கட்டும் கரம் மசாலாவோடு சேர்ந்து. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி. இப்போ பாருங்கள், போடும்போது இந்த பூ எப்படி இருந்தது, இப்போ நல்லா வெந்து காலிஃப்ளவர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.